மட்டக்களப்பு மண் வாசனையுடன் வெளிவருகிறது போடியார் நடுத்தர நீள திரைப்படம். இலங்கை தமிழ் சினிமாவை வணிகமயமாக்கும் முயற்சியில் அடுத்த மைல் கல்லாக வெளிவருகிறது போடியார். காணத் தவறாதீர்கள். இம்மாதம் 23ஆம், 24ஆம் மற்றும் 25ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில். டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே அழையுங்கள்.
இது தாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது, இருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு.
இன்றைய தினம் சில்லி சிப்ஸ் பலரை அழைத்து வந்திருந்தது போடியாரிலிருந்து. இன்றைய தினம் அந்த போடியாரிலிருந்து இன்னும் ஒருத்தர் வாரார். குறிப்பாக வந்து எப்படி சொல்கிறது, இந்த திரையை காண்பிப்பதற்கு கேமரா வேணும், அப்படித்தானே? அந்த கேமராவை ஒளிப்பதிவாளராக உலகம் முழுக்க சொன்னவர் மட்டக்களப்பிலிருந்து பாலு மகேந்திரா. அதுபோல போடியாரில் ஒளிப்பதிவாளர் புஷ்பகாந்த். போடியார் திரைப்படத்தை பொறுத்தவரையிலே உண்மையில் அதனுடைய ஒளிப்பதிவாளர் அல்லது படத்தொகுப்பாளர் இந்த இரண்டுமே ஒரே ஆள் தான் செய்திருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நம்புவீங்களோ தெரியாது. அதில் புஷ்பகாந்த் அவருடைய கனதியான திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். எனவே அவரை இன்றைய தினம் எங்களுடைய நேர்காணலில் இணைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி. வணக்கம் புஷ்பகாந்த்.
வணக்கம் அண்ணா. என்னென்னு சொன்னால் என் பேர் வந்து கணேசலிங்கம் புஷ்பகாந்த். என்னோடய ஃபுல் நேம் வந்து கிட்டத்தட்ட இந்த சினிமா ஃபீல்டுக்குள்ளே வந்து ஒரு 6 வருஷத்துக்கு மேலே. இந்த படத்துக்கு முதல் வந்து நான் ஒரு 2-3 தியேட்டரில் போட்டிருக்கிற படங்கள் செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி சில பாடல்கள், அதே மாதிரி சில ஷார்ட் ஃபிலிம்ஸ்கள் செஞ்சுட்டு இருக்கேன்.
புஷ்பகாந்த், குறிப்பாக இப்போ இந்த போடியார் திரைப்படத்தினூடாக உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறீங்க. உண்மையிலேயே வந்து இந்த ஃபீல்டில் வந்து வரணும் அப்படின்ற ஒரு ஆவல் எதனால் உங்களுக்கு ஏற்பட்டது?
என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் வந்து டாக்டர் இன்ஜினியர் ஆகணுன்ற ஒரு கனவு வந்து சின்ன வயசுல இருந்திருக்கும். பட் எனக்கு வந்து இந்த ஒரு ஆசை வந்து எப்போ வந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரேட் 4ல் வந்து ஒரு அண்ணா என்ன ஒரு ஃபோட்டோ எடுத்தவர். அப்போ அந்த ஃபோட்டோவை காட்டினார். அதிலிருந்து வந்து எனக்கு அந்த கேமரான்ற ஒரு விஷயத்தில் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு படிக்கக்குள்ள வாழ்க்கையில் நீ அடுத்தது என்ன செய்கிற, ஓ லெவல் முடிச்சுட்டு அடுத்து என்ன செய்கிறன்றக்குள்ள வந்து எனக்கு அந்த பிடிச்ச விஷயம் என்னென்னு சொல்லக்குள்ள வந்து இப்போ ஃபோனில் இருந்தால் கூட நான் எப்பயும் வந்து இப்போ ரோட்டால் போக்குள்ளேயோ சரி ஒரு விஷயம் என் கண்ணுக்கு பட்டுருந்தாலும் நான் அதை வீடியோ எடுப்பேன். சின்ன வயசுலேருந்தே என் கையில் எப்போ ஃபஸ்ட் டைம் ஃபோன் வந்துச்சோ அந்த டைம்லேருந்தே நான் அதை பழக்கமாக வச்சுக்கொண்டேன். அதுலேருந்து தான் நமக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்க்கல வந்து வீடியோ எடுக்கிறது. அடுத்தது வந்து படம் கூடுதலாக பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து இப்போ நான் ஸ்கூல் விட்டு வந்தேன்னு சொன்னாலே சாப்பாடு இதை எடுத்துகிட்டு டிவிக்கு முன்னெல்லாம் குந்துவேன், படம் பார்த்து கொண்டே இருப்பேன். அந்த பழக்கம் வந்து இப்போ வரைக்கும் இருந்து கொண்டிருக்கு. அந்த ஒரு ஆர்வம் தான் இப்போ ஒரு சினிமாட்டோகிராஃபராக இருக்கணுமன்ற ஒரு இதுக்கு வந்து தோண்டினது.
இலங்கையை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பிலே இருந்து மாகலைஞர் பாலு மகேந்திரா தென்னிந்திய சினிமாவிலே தன்னை ஒரு சாதனையாளராக நிலைநிறுத்தி கொண்ட ஒருவர். அந்த பெருமை இன்றும் தென்னிந்திய சினிமாவிலே பார்க்கப்படுகின்றது, பேசப்படுகின்றது. குறிப்பாகவே வந்து நீங்கள் இதுவரைக்கும் எத்தனை படைப்புகளுக்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றியிருக்கிறீர்கள்?
இதுவரைக்கும்னா சொல்லப்போனால் குறைஞ்சது ஒரு 20-30 படைப்புகளை வந்து நான் ஒரு சினிமாட்டோகிராஃபராக, ஒரு ஒளிப்பதிவாளராக ஒர்க் பண்ணியிருப்பேன். அதுலேயும் கோடீஸ்வரனோட இப்போ இந்த திரைப்படத்தோட டிரெக்டர் கோடீஸ்வரனோட ப்ராஜெக்டில் வந்து இப்போ அவர் ஒரு 10 ஷார்ட் ஃபிலிம் 10 இதுகள் செஞ்சிருப்பாருன்னு சொன்னால் அதில் ஒரு 8 படங்களுக்கு 8 ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து அவரோட சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ வந்து எங்களுடைய போடியார் திரைப்படம் வெளிவர இருக்கின்றது. இந்த போடியார் திரைப்படத்திலே ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய உங்களுடைய அனுபவம், குறிப்பாக வந்து பல சங்கடங்கள் இருக்கலாம், சந்தோஷம் இருக்கலாம், இதில் உங்களுக்கான அனுபவம் எப்படி இருந்துச்சு?
இந்த படத்தில் அனுபவம் வந்து பார்க்கலன்னா இது வரைக்கும் நான் செஞ்ச ப்ரொஜெக்டோ சரி, நான் ஒர்க் பண்ண வேலைகளில் வந்து மட்டக்களப்பு நகர்ப்புற ஏரியாக்களில் தான் பாடல்களோ ஷார்ட் ஃபிலிமோ செஞ்சுருப்போம். சிலது வந்து வெளியே போய் செஞ்சுருக்கலாம். பட் இந்த படம் வந்து முற்றிலுமாக கிராமப்புறத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு திரைக்கதை. அப்போ இதில் வந்து நிறைய காட்சி அமைப்பு காட்டணும் புதுசாக. எனக்கு வந்து ஒயிட் லென்சஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து இதில் நடித்த சில நடிகர்கள் வந்து புதாக்கள். இப்போ அவங்கள வச்சு இப்போ எக்ஸ்பீரியன்ஸான ஆக்டர்ஸை வச்சு செய்யக்குள்ள வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ புதாக்களை வச்சு செய்யக்குள்ள நமக்கு சில ஸ்ட்ரகிள் இருக்கும். இப்போ அந்த ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு புதாக்களை வச்சு ஒர்க் பண்ணுறது. அதே மாதிரி இது வரைக்கும் செஞ்சதை நான் சொன்ன மாதிரி இது வரைக்கும் செஞ்சதுலேருந்து வித்தியாசமான ஒரு திரைக்கதை. எனக்குலாம் கிராமப்புறங்களை வந்து இல்லை கூடுதலாக கேமரா மூமெண்ட்ஸ் இருக்காது. இப்போ ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் நம்ம செய்கிறண்டாவோ இல்லாட்டி ஒரு நகர்ப்புற இடங்களை நம்ம நிறைய கேமரா மூமெண்ட்ஸ் காட்ட வேண்டி வரும். பட் இதில் வந்து காட்சி அமைப்பு தான் நம்ம இதாக காட்டணும் என்றால் கேமரா மூமெண்ட்ஸ் அண்டு அந்த இதுகள் குறைவு. அந்த மாதிரி அனுபவங்கள் வந்து கிடைச்சிருக்கு.
அந்த விஷுவலை வந்து நாங்கள் சரியாகவே கொண்டு சேர்க்கணுமா இருந்தால் குறிப்பாக அதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அந்த இடத்தை பொறுத்து தான் நாங்கள் எல்லாத்தையுமே தீர்மானிச்சுக்கொள்வோம். அப்படியான சங்கடங்களில், அப்படியான நேரங்களில் நீங்கள் அடைந்து கொண்ட சவால் இந்த போடியா திரைப்படத்தில் எப்படி இருந்துச்சு?
இதில் வந்து அதிகமான காட்சிகள் வந்து வெளியிடத்தை, அதாவது கிராமப்புறத்தில் வெளி இடங்களை வச்சு, அதாவது வீட்டுக்குள்ளே இல்லாமல் வெளி இடங்களை வச்சு எடுத்ததால் வந்து நாங்கள் நேச்சுரல் லைட்லேயே எடுத்துக்கொண்டிருந்தோம். அதுலேயும் வந்து ஒரு காட்சியில் வந்து கரண்ட் போயிட்டு ஒரு சீன் வந்து வெளியே எடுக்கணும். அப்போ என்ன செய்யலாமன்ட்டு இருக்கக்குள்ள வந்து ஏன்னா டைம் போயிட்டுருக்கு, ஏன்னா படத்தில் அந்தளவு பட்ஜெட் இல்லை, கிடைச்ச டைமுகள் வந்து குறைவு. வந்த சில நடிகர்கள் வந்து வெளியிடத்தை சேர்ந்தார்கள் வந்தார்கள். இப்போ அவங்களும் போய்க்கொள்ளணுமெண்டக்குள்ள வந்து என்னடா செய்கிறண்டுக்குள்ள வந்து பார்த்தா ஒரு வேன் ஒன்று இருந்துச்சு. அப்போ என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த வேனை வந்து ஸ்டார்ட் பண்ண வச்சு அந்த வேனோட லைட்டை வச்சு தான் அந்த காட்சியை வந்து நாங்கள் படம் பிடிச்சிருக்கிறோம்.
குறிப்பாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இதுவரைக்கும் நீங்கள் உங்களுடைய இப்படி படைப்புகளுக்காக படப்பிடிப்புகளுக்காக சென்ற இடங்களை விட போடியார் திரைப்படத்தினுடைய படப்பிடிப்புகளுக்காக சென்ற இடங்களில் எப்படியான வித்தியாசத்தை காட்டியிருக்கிறீங்க உங்களுடைய படைப்பில்?
உண்மையிலன்னா இப்போ வேறு படங்களை வந்து ஒப்பீட்டளவில் சொல்லக்குள்ள வந்து எல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து நான் சொன்ன மாதிரி மட்டக்களப்பு நம்ம பார்த்த இடங்களாக தான் இருக்கும். நம்ம இப்போ கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிற நம்ம தெரிகிற இடமா தான் இருக்கும். பட் இந்த படத்தில் வந்து நிறைய வயல்வெளி, வெளியிடங்கள், அடுத்த மலைப்பகுதி, ஒரு பாடலுக்கு வந்து ஷூட் பண்ண போக்குள்ள வந்து தாந்தாமலை அந்த மாதிரி இடங்கள், அதை சுற்றி இருக்கிற இடங்கள், இப்படியான இடங்களில் வந்து அதாவது வித்தியாசமான இடங்கள் இதுக்கு போய் ஷூட் பண்ணியிருக்கிறோம்.
எடிட்டிங் என்ற ஒரு விஷயம் மெயினான ஒரு விஷயம். இதில் ஒளிப்பதிவாளர் என்ற விஷயம், அதை தாண்டி இன்னும் ஒரு பெரிய விஷயம். இந்த இரண்டு துறைகள்லையும் ஒரே நேரத்தில் நீங்கள் போடியார் திரைப்படத்தில் பயணிச்சிருக்கிறீங்க. இதில் உங்களுக்கு உண்மையிலே போடியார் திரைப்பட குழுவினருடைய ஆதரவு எப்படி இருந்துச்சு? கஷ்டமாக இருந்துச்சா, கடினமாக இருந்துச்சா, அல்லது உங்களோடு அவங்க சேர்ந்து எந்த மாதிரிக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க?
நான் அப்பயே சொன்ன மாதிரி வந்து இதில் சில நடிகர்கள் வந்து புது ஆட்கள். ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கு முக்கியமாக இருக்க வேண்டிய பண்புகள் வந்து பொறுமைன்றது முக்கியமாக இருக்கணும். இப்போ சில டைமில் என்னையும் மீறி வந்து கோவப்பட்ட சந்தர்ப்பங்கள் இருக்கும். என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்மளோட திரைப்படத்துக்கு யூஸ் பண்ணுற பட்ஜெட் வந்து பார்த்தோம்னு சொன்னால் குறைஞ்ச அளவுலாம் இருக்கும். அப்போ அதே மாதிரி நம்ம அந்த படத்துக்கு யூஸ் பண்ணுற சாமானம் வந்து பெரிய அளவில் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு சிப் போடுறோம்னு சொன்னால் ஒரு 64 GB chip போடுவோம். அதையோடு சேர்த்து ஒரு பேக்கப்புக்கு ஒரு சிப் போட்டு இருப்போம். அப்படி என்று இருக்கக்குள்ள வந்து இப்போ இந்தியா படங்களை பார்க்க போனோம்னு சொன்னால் அவங்க ஹார்ட் டிஸ்க்லேயே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்தளவு வசதி நம்மளோட மட்டக்களப்பு சினிமாவில் இன்னும் வரலை. ஏன்னா அந்த அளவுக்கு பட்ஜெட் நம்மளோட இதில் பிரச்சனை. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ புதுசாக வந்து நடிக்கிற ஆக்டர்ஸ் வந்து என்ன செய்வாங்கன்னா பிழை விடுவாங்க. இப்போ அவங்கள நான் குற்றம் சொல்லலை, இருந்தாலும் அந்த ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ ஒரு டயலாக் பேசும்போது ஒரு ஷாட்டில் வந்து சரியான டயலாக் பேசியிருப்பாங்க. இப்போ அதே ஷாட்டில் ரெண்டாவது டயலாக் வந்து ரெண்டாவது ஷாட்டில் தான் பேசியிருப்பாங்க. அப்படி என்றதுக்குள்ள அந்த ஃபர்ஸ்ட் அடுத்த ஷாட்டை வந்து நம்ம டிலீட் பண்ணிடலாம். என்ன காரணம்னு சொன்னால் அந்த ஃபர்ஸ்ட் ஷாட்டில் தான் அந்த ஃபர்ஸ்ட் டயலாக் நல்லா இருக்கும், செகண்ட் ஷாட்டில் செகண்ட் டயலாக் தான் நல்லா இருக்கும்ன்றக்குள்ள வந்து சில ஷாட்ஸை வந்து நம்ம டிலீட் பண்ணிடலான்றக்குள்ள வந்து ஸ்டோரேஜ் பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நிறைய சீன்ஸ் வந்து மத்தியான டைம்லாம் எடுத்திருக்கிறோம். அண்டக்குள்ள வந்து வெயில் பிரச்சனை அடுத்தது. அதே மாதிரி சில இடங்களில் வந்து லைட் செட் பண்ணக்குள்ள வந்து இந்த படத்தில் வந்து உண்மையை சொல்லப்போனால் சில நடிகர்கள் தான், இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற சில நடிகர்களுக்கு தான் லைட் செட் பண்ணி தந்தாங்க. இப்போ நான் அந்த லைட்டை தூக்கி அங்கே வைங்க, இந்த லைட்டை தூக்கி அங்கே வைங்கன்றக்குள்ள வந்து கூட இருந்த நடிகர்கள் தான் உதவி செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சீனில் வந்து தண்ணிக்குள்ளே காணுக்குள்ளே போய் ஒரு ஷாட் எடுக்கணும். ஒரு பாடல் காட்சிக்கு வந்து இந்த மட்டக்களப்பு பாடல் காட்சிக்கு வந்து தண்ணிக்குள்ளே எடுக்கணும். ஒரு சுரிக்குள்ளே வந்து போய் அந்த இதுக்குள்ளே போய் தான் ஸ்ட்ரகிள் ஆகி அந்த சீன் எடுத்திருக்கோம். ரெண்டுக்குள்ளே வந்து இந்த படத்தில் வந்து உண்மையிலேயே பொறுமையோடு தான் இருந்திருக்கிறோம்னு சொல்லணும்.
குறிப்பாக இந்த போடியார் திரைப்படத்திலே ஒளிப்பதிவாளராகவும் பணியாற்றியிருந்தீங்க, அதே போல் படத்தொகுப்பாளராகவும் பணியாற்றியிருந்தீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு இந்த இரண்டு துறைகளில் அதிகம் பிடித்தது எதுவாக இருக்கிறது? அதில் நீங்கள் எப்படி சொல்றது, நீங்கள் பிடிச்சது என்றதை தாண்டி அந்த துறையிலே நீங்கள் சாதித்த விடயங்கள்.
உண்மையை சொல்லப்போனால் ரெண்டுமே எனக்கு பிடிக்கும். அதுலேயும் வந்து எனக்கு ஈஸியாக இருக்கிறன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இதாக சொல்லலாம். ஈஸியாக இருக்கிற வந்து சினிமாட்டோகிராஃபி தான் எனக்கு ஈஸியாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், இப்போ இந்த ரெண்டு பார்க்கணும்னா ஃபினான்ஷியலாக பார்த்தோம்னு சொன்னால், நான் ஒரு ஷொட்டை ஒரு சீன் ஒரு 2 நாளில் எடுக்கிறோம்னு சொன்னால், ஒரு பாட்டு ஒரு 2 நாளில் எடுக்கிறோம்னு சொன்னாலும், ஒரு வெட்டிங் ஃபீல்ட்லேயே நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு நாளில் எடுக்கிறேன்னு சொன்னால் நான் எடுத்து கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வந்துடுவேன். அதோட எந்த வேலை முடிஞ்சு. பட் எடிட்டராக வந்து பார்க்கக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஃபஸ்ட்டாக வந்து சில பேர் அட்வான்ஸ் தருவாங்க, சில பேர் வந்து ஃபைனலாக தரேன்னு சொல்லிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்த போடியார் படம் கூட 2 வருஷம் எடுத்துட்டு யோசிக்கக்குள்ள பார்க்கக்குள்ள வந்து ஒரு எடிட்டராக வந்து இப்போ அவங்க பேமெண்ட் எனக்கு தரலாட்டி வந்து இப்போ நான் வந்து வேறு எனக்குன்னு சொல்லி வேறு ஒர்க் இல்லை, நான் ஒரு சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணுறேன், அதே மாதிரி எடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் இந்த படங்கள் வந்து எப்பயும் வருமானு கேட்டால் இல்லை. அப்போ அதுக்கு அல்டர்னேட்டிவாக எதை செய்யலாம்னு பார்க்கல வந்து வெட்டிங் ஃபீல்டுக்குள்ளே போய் அதில் ஸ்டூடியோ இதுக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணலாம்ன்ற ஒரு இருந்துச்சு. அதுலேயும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எடிட் பண்ணி ப்ராஜெக்ட் கொடுத்தா தான் காசு வரும். அப்படி அந்த காசு வந்தால் தான் அதை வச்சு நம்மளோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்ளலாம். அப்படி இருக்கக்குள்ள வந்து என்னட்ட கேட்டிங்கன்னு சொன்னால், நான் ஒரு சினிமாட்டோகிராஃபராக இருக்கிறதா எனக்கு பிடிச்ச விஷயமா சொல்லலாம்.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு விடயத்தை செயற்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சில எப்படி சொல்கிறது, இப்போ நாங்கள் ஒரு நல்ல எடிட்டராக வரணும் அல்லது நல்ல ஒரு ஆர்டிஸ்டாக வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஏதாவது ஒரு பயிற்சியை எடுத்துக்கொள்கிறார்கள் அல்லது பயிற்சி நெறியை தொடர்கிறார்கள். நீங்கள் ஒரு நல்ல ஒரு படத்தொகுப்பாளராக வரணும் அப்படின்றதுக்காக ஏதேனும் ஒரு கற்கை நெறியை தேர்வு செய்து அதில் படித்து அதுக்கப்புறமா அந்த அனுபவத்தை கொண்டு இந்த போடியார் திரைப்படத்திலே பணியாற்றியிருந்தீர்களா?
ஒரு படத்தொகுப்பாளராக வந்து நான் கற்றுக்கொண்ட எங்கே கற்றுக்கொண்டேன்னு பார்த்தேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால், இதுக்காக நான் ஸ்பெஷலாக படிக்கலை, கிளாஸஸோ அப்படி போகல. சின்ன வயசில் நான் சொன்ன மாதிரி ஆர்வம் இருந்ததால் வந்து ஃபோனில் தான் நான் ஃபஸ்ட்டாக வந்து எடிட்டிங்கை கற்றுக்கொண்டேன். நான் அதில் வந்து ஃபில்மோரான்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர், அதில் தான் ஃபஸ்ட்டாக வந்து இந்த எடிட்டிங் சம்மந்தமான இதை வந்து நாலேஜை வந்து நான் வளர்த்து கொண்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கி, என்ன கையில் இருந்த ஃபோனை நான் விற்று ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கி அதில் தான் வந்து இதுக்குரிய சாஃப்ட்வேர்ஸ், அதாவது டாவின்சியாக இருக்கட்டும், ப்ரீமியர் ப்ரோவாக இருக்கட்டும், ஆஃப்டர் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு தான் நான் கற்றுக்கொண்டேன். நேரத்தோட சொன்ன மாதிரி எனக்கு சின்ன வயசில் அந்த கேமராவில் ஆசை வந்தது மாதிரியே வந்து எனக்கு இன்னொரு ஆசை இருந்தது. மெயினாக இருந்த ஆசை என்னென்னு சொன்னால், நான் ஒரு டிரெக்டர் ஆகணும். ஒரு டிரெக்டருக்கு முக்கியமான இருக்க வேண்டிய ஒரு இது வந்து தகுதி வந்து நான் நினைக்கிறது வந்து ஒரு ஷொட்டை எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும் அவருக்கு. அதே மாதிரி இந்த ஷொட்டை எப்படி கட் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றதை ஒரு டிரெக்டராக வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ அதுக்கு வந்து நம்ம டிரெக்டர் ஆகிறதுக்கு முதல் சில சில விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ளணும். அதில் வந்து தான் ஃபஸ்ட்டாக வந்து நான் கற்றுக்கொண்ட விஷயம் சினிமாட்டோகிராஃபி. இப்போ நான் ஒரு டிரெக்டராக ஒரு சீன் வைக்க போகிறேன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நான் ஒரு ஒயிட் சீன் வச்சா நல்லா இருக்குமா, இல்லை க்ளோஸ்அப் சீன் வச்சா நல்லா இருக்கும், ஷார்ட் வச்சா நல்லா இருக்காமன்ட்டு நான் தெரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கு முதலாவது வந்து நான் இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி இப்போ நான் உள்ளே என்ன நினைக்கிறேன், எப்படி சொல்கிறேன், நான் ஒரு ஸ்டோரியை செய்யக்குள்ளே வந்து இந்த கட்ஸ் வந்து எப்படி வரணும், இந்த மாதிரி கட்ஸ் வச்சா தான் நல்லா இருக்கணும் என்று சொல்லி நான் ஒரு எடிட்டர்கிட்ட சொல்கிறதுக்கு முதலாவது வந்து எனக்கு அந்த கட்ஸை பற்றி தெரிஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ அந்த வகையில் வந்து நான் ரெண்டு விஷயத்தையும் நான் ஃபஸ்ட்டாக படித்து கொண்டிருக்கேன். ஒரு டிரெக்டராக ஆகிறதுக்கு நான் இந்த ரெண்டு விஷயத்தையும் பற்றி படித்து கொண்டிருக்கேன். இப்போ அதை வச்சு தான் இப்போ நான் இந்த மற்ற மற்ற படங்களில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
புஷ்பகாந்த், இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஒவ்வொரு படைப்பும் வந்து ஒவ்வொரு விதமான சவால்களை கொண்டிருக்கும். இதில் போடியார் திரைப்படம் எந்த மாதிரியான சவால் உங்களுக்கு கொடுத்துச்சு?
இந்த போடியார் படத்தில் வந்து நான் எதிர்நோக்கின சவாலண்டு பார்க்கக்குள்ள வந்து நான் அதை சொன்ன மாதிரி தான் நேரத்தில் சொன்ன மாதிரி நிறைய ரீடேக்குகள் போயிருக்கு. இப்போ குந்திருந்து கட் பண்ணக்குள்ளேயே நமக்கு சில டைமில் கடுப்பாகும். ஏன்னு சொன்னால் இப்போ நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் டைம் நான் பேசின மாதிரி ஒரு ஷாட்டில் ஃபர்ஸ்ட் டைலாக் நல்லா இருக்கும், செகண்ட் ஷாட்டில் வந்து செகண்ட் டைலாக் நல்லா இருக்கும். இப்போ நான் இந்த ரெண்டு ஷாட்டையும் நான் அந்த தேவையில்லாத சீனை கட் பண்ணி சேர்க்கக்குள்ளே வந்து ஜம்ப் கட் ஆகிருக்கும், கடுப்பாக இருக்கும், என்னடா அது ஜம்ப் கட்டாக இருக்குன்ற யோசிக்கக்குள்ள வந்து அதுக்கு இப்போ அந்த கதைக்கக்குள்ளே வந்து அந்த ஜம்ப் கட்டை இசைறதுக்கு வந்து ஜம்ப் கட்டை தூக்குறதுக்கு வந்து நான் அதில் ஒரு சீன் வைக்கணும். அதே மாதிரி மிகப்பெரிய சவால் என்னென்னு சொன்னால் இந்த படம் வந்து 2 வருஷத்துக்கு முதல் ஸ்டார்ட் பண்ணது. 2 வருஷத்துக்கு முதலே நாங்கள் எடிட்டும் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த படம் ரிலீஸ் ஆகும் மட்டும் கடைசியாக சொல்ல போனால் இந்த படத்தோட உண்மையான டியூரேஷன் வந்து 1.5 மணித்தியாலம். அந்த 1.5 மணித்தியாலத்தை பிறகு 1:20 ஆக்கினோம். 1:20 ஆக்கி இன்னும் கொஞ்சம் படம் லென்த்தாக இருக்குன்னு 1:10 ஆக்கினோம். சரி, 1:10 இருக்கக்குள்ள வந்து இப்படி ஒரு படத்தை வந்து 1 மணித்தியாலம் 10 நிமிஷம் இருப்பாங்களான்னு சொல்லி போட்டு என்ன செஞ்சோம்னு சொன்னால் சில அந்த என்ன சொல்கிற போரிங்கான சீன்ஸ் இருக்குன்னு தானே. அப்போ அந்த சீன்ஸ் எல்லாம் வேண்டாம் ஆடியன்ஸ் பார்க்கணுமென்றக்குள்ள வந்து இப்போ அவங்க அந்த முகம் சுளிக்காத மாதிரி இருக்கணும். அடுத்தது டைமும் அவங்களுக்கு போகிறது தெரியக்கூடாதுன்றதுக்காக வேண்டி குயிக்காக முடிக்கணும். அடுத்தது அவங்களையும் என்கேஜாக வச்சுக்கொள்ளணுன்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி திரும்ப ஒரு கட் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு கட் செஞ்சோம். ஏன்னா நாங்கள் கட் செஞ்சு மியூசிக் அனுப்பி எங்களுக்கு கடைசி ஃபைனல் ஆடியோவும் கிடச்சிட்டு திரும்ப அந்த ஆடியோவில் கை வச்சு ஏண்டா மியூசிக் திரும்ப மியூசிக் அந்த ஆடியோ செஞ்சாலுக்கும் திரும்ப திரும்ப இன்னொரு வேலை அப்படின்றவங்கள கடைசியாக வந்து 1 மணி நேரத்துக்கு கட் பண்ணி எடிட் பண்ணி அனுப்பிட்டோம். அங்கே எடிட் பண்ண போக்கில் வந்து சில சீன்ஸில் கட் பண்ண சில சீன்ஸில் வந்து ஆடியோவும் வீடியோவும் பிரச்சனையாக இருந்துச்சு. திரும்ப கட் பண்ணி எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ஃபைனல் பண்ணி முடித்ததுக்கு பிறகு இப்போ லாஸ்ட் டைம் போன மாதம் இந்த மாதத்துக்குள்ளே ஒரு 10 கட் திரும்ப செஞ்சுட்ருப்பேன் நான். ஏன்னா குட்டி குட்டி கரெக்ஷனுகள் என்ன சொன்னால் 2 வருஷமாக இருக்குதுன்றக்குள்ள வந்து பேக்கப் ஒன்று எடுத்து வைக்கணும். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த கம்ப்யூட்டரில் இருந்த ஒரு ஹார்ட் டிஸ்க் வந்து பழுதாயிடுச்சு. அந்த ஹார்ட் டிஸ்கில் வந்து ஒரிஜினல் ஃபைல்ஸ் இருந்தது. நல்ல காலம், ஏதோ ஒரு நல்ல காலம் என்னென்னு சொன்னால் நான் பேக்கப் ஒன்று போட்டு வச்சுட்டேன். இப்போ அந்த ஹார்ட் டிஸ்கில் இருந்து நான் திரும்ப செய்யக்குள்ள வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒவ்வொரு தடவை ப்ரொஜெக்டை ஓப்பன் பண்ணக்குள்ள வந்து ஒரு ப்ரொஜெக்ட் இருக்க ஒரு ஷாட் இருக்க வேண்டிய இடத்துல வேறொரு ஷாட்டுக்குரிய கிளிப் வந்து லிங்க் ஆகிருக்கும். இப்போ அதில் வந்து இப்போ நானும் என்ன செய்வேன், படம் ஓகே அண்ட் அவ்வளோத்தையும் ஒரு மணித்தேலம் குந்திருந்து பார்த்து போட்டு ரெண்டை போட்டு அனுப்பக்குள்ள வந்து இதை வந்து டிரெக்டரும் ப்ரொடியூசரும் திரும்ப பார்ப்பாங்க. அங்கே பார்க்கக்குள்ள வந்து ஒரு ஷர்ட் தம்பி மாறி இருக்கின்றக்குள்ள வந்து திரும்ப என்னட்ட வந்து திரும்ப எடிட் பண்ணணும். அப்படின்றவங்க வந்து இப்போ லாஸ்ட் டைம் தியேட்டருக்கு இப்போ கியூபுக்கு அனுப்ப போக்குள்ளேன்னா ஒரு 10 தடவைக்கு தான் நான் ரெண்டை ஓட்டிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு என்னென்னு சொன்னால் சில இடங்களில் வந்து எழுத்து பிழைகள் இருக்கும். இப்போ ஆக்டர்ஸ் மாறுறதையோ ஒர்க் பண்ணாங்கன்ற எழுத்து பிழைகள் இருக்கும். இப்போ அதை திரும்ப எழுத்து பிள்ளைன்னு சொன்னால் திரும்ப வரும், சீன்ஸில் ஒரு பிள்ளைண்டா திரும்ப வரும், கலரில் ஒரு பிரச்சனைண்டா திரும்ப வரும். இப்படின்றவங்க பெரிய ஸ்ட்ரகிள் தான் இந்த படம்னு சொல்லணும்.
பொதுவாக இப்போது ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்பாளர் இந்த ரெண்டையும் தாண்டி சினிமான்ற விடயத்தில் நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் எதுவாக இருக்கும்?
எனக்கு உண்மையிலேயே பிடிச்சது வந்து டிரெக்டர் ஆகணுன்றது தான். உதாரணத்துக்கு சொன்னால் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே நான் வர முதலே ஒரு கதை ஒன்று நான் எழுதிட்டேன். ஒரு 10 நிமிஷ ஷார்ட் ஃபிலிம் கதை ஒன்று எழுதியிருந்தேன். இப்போ அந்த கதையை சொல்ல வரக்குள்ளே தான் ஒரு ஸ்டூடியோவில் ஒர்க் பண்ணேன். அதில் மூலமாக ஒரு அண்ணாட இன்ட்ரோ கிடச்சிது. தெரிஞ்சிருக்கும் வேட்டையன் டிரெக்டர் விஷ்ணுஜனன்னு சொல்லி. அப்போ அவர் மூலமாக கிடைச்ச இன்ட்ரோவில் தான் கோடி சன்னமாக இருக்கட்டும் மற்ற மற்ற ஆட்கள் வந்து எனக்கு பழக்கப்பட்டாங்க. இப்போ அதுலேயும் வந்து நான் ஒரு கதை சொன்னேன். அவர் சொன்னார் நல்லா இருக்குடா செய்வோம்னு சொன்னதுக்கு பிறகு எப்போ நான் அவரை காண்ற டைம் என்ன எப்போ நான் செய்வேன் எப்போ நான் செய்வேன்னு சொல்லி அவர் அறியப்படுத்துவேன். அவர் ஸ்டூடியோக்குள்ளே வர டைம். சரி என்று ஒரு நாள் சொன்னார், நாளைக்கு ஒருத்த கூப்பிடுன்னு வாண்டார். சரி ஓகே நான் ஒரு நாள் என்ன சொன்னால் ஸ்டூடியோ ஓனர்கிட்ட சொன்னேன், நான் நாளைக்கு ஒரு சின்ன வேலை ஒன்று இருக்குது போயிட்டு வரேன்னு சொல்லி போட்டு அங்கே போனால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் செய்கிறேன்னு சொன்னார். அதுக்கு நீ தான் கோ டிரெக்டர்ன்றார். இப்போ எனக்கு சரியான என்ன சொல்கிறேன் ஃபர்ஸ்ட்டு இது உண்டு எப்படி சொல்கிறேன்னு சொன்னால் அது அந்த சந்தோஷத்தை எப்படி சொல்கிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான். 2019 நினைக்கிறேன், கழுதுன்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஃபிலிம் செஞ்சாங்க. அப்போ எடிட்டெல்லாம் இது ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கு தான் எனக்கு ஓகே ஷூட்டெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க, இத்தனை டேக்ஸ் எடுப்பாங்க. ஏன்னா நம்ம படத்தில் பார்க்கல வந்து ஒரு ஒரு ஷார்ட்டாக அந்த இதாக இருக்கும். பட் அது எப்படி எடுக்கிறாங்கன்னு சீரியஸாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அந்த டைம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அப்படி இருக்கும்போது ஓகே ரெண்டுக்குள்ள வந்து அந்த இடத்துல நான் ஒரு ஃபர்ஸ்ட் லேர்னிங்கை பெற்றேன். அதே மாதிரி ஓகே படம் எடுத்தாச்சுன்னு நான் நினச்சேன், எடிட் பண்ணி அதுக்கப்புறம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறது மாதிரி தான் நான் அது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் பெரிய ஸ்ட்ரகிளே இருந்துச்சு. சொன்னார் நீ எடிட் பண்ணேன்னு சொன்னார். ஏன்னா அந்த டைம் நான் வெட்டிங் இதுகள் வீடியோஸ் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அந்த எடிட் பிடிச்சிருந்து சொன்னார், நீ எடிட் பண்ணேன்னு சொல்லி. அப்போ எனக்கு எப்படி எடிட் பண்ணுறது கூட தெரியும். ஏன்னா வெட்டிங்குக்குன்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணு சொல்லி தந்திருக்காங்க, இதுக்கு அடுத்தது இது வரும், இதுக்கு அடுத்தது இது வரும். பட் இதுக்கு எப்படி எனக்கு தெரியல. அதில் கடுமையாக கஷ்டப்பட்டு எடிட் பண்ணக்குள்ள வந்து அந்த அண்ணாவும் ஹெல்ப் பண்ணார், விஷ்ணு அண்ணாவும் ஹெல்ப் பண்ணி ஒரு மாதிரி எடிட் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே படம் முடிஞ்சு என்ற சந்தோஷப்படக்குள்ள தான் அடுத்த ட்விஸ்ட் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் மியூசிக்கு போய் அங்கே இது சேர்ந்து அடுத்தது வேறு நான் கோ டைரக்டர் வேறு அதில். அப்படி என்றுக்கக்குள்ள வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நானும் போகணும்.
நானும் போய் என்ன செஞ்சேன்னு சொன்னால், நித்திரை வந்து இரவு டைமில் வந்து டப்பிங் நடக்கும். அந்த டைமில் நித்திரையும் தாங்கி கொண்டு அந்த டப்பிங்கையும் பல இது செஞ்சேன். அந்த டைமில் தான் எனக்கு ஒரு இது கிடைச்சுன்னு சொன்னால், நம்ம ஒரு டிரெக்டர் ஆக முதல் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணணும். ஒரு ஆக்டராக நமக்கு டிரெக்டர் ஆக முதல் ஒரு ஆக்டராக நமக்கு நடிக்க தெரிஞ்சிருக்கணும். என்னென்னு சொன்னால், இப்போ உங்களை வச்சு நான் ஒரு சீன் ஒன்று டிரெக்ட் பண்ண போகிறேன்னு சொன்னால், அந்த சீனை எப்படி நடிக்கணும்னு உங்களுக்கு நான் நடித்து காட்டணும், எனக்கு எப்படி தேவைன்றது. அதே மாதிரி ஒரு சினிமாட்டோகிராஃபர்கிட்ட நீங்கள் எப்படி ஒரு ஷாட் வைங்க என்று சொல்ல முதல் இப்படி என்ன அந்த இப்படி வராரு இப்படி வராருன்னு சொல்கிறதுக்கும் அவர் வருவார். நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா மூவிங்கில் எடுங்க, இந்த லென்ஸை போடுங்க, இந்த சீனுக்கு இந்த லென்ஸ் போட்டால் தான் நல்லா இருக்கும் அவரை சொல்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். என்ன சொல்கிறீங்க? அதே மாதிரி ஒரு முக்கியமாக நம்ம என்ன தான் சினிமாட்டோகிராஃபராக வீடியோ எடுத்தாலும், டிரெக்டராக நம்ம ஒரு சீன் எடுத்தாலும், எனக்கு நான் நம்புகிற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு எடிட்டர் நினைச்சானு சொன்னால் அந்த கதையை குழப்பவும் மேலும் சரியாக்கவும் மேலும். இப்போ சில படங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படின்னு சொன்னால், ஒரு ஹீரோ நடந்து வராரு, மாசா கட் பண்ணணும், நம்ம சக் சக் கண்டு கட் பண்ணணும். ஆனால் ஒரு எடிட்டர் என்ன ஸ்லோ மோஷன்லேயே அப்படியே போட்டுட்டாங்கன்னு சொன்னால் அந்த சீன் அதுக்கேற்ற மாதிரி செட் ஆகுது. அப்போ எப்படியெல்லாம் கட் பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன் நம்ம. அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி அந்த கதை இப்பயும் இருந்து ஒரு மாதிரி அந்த 10 நிமிஷ கதையை வந்து நான் ஒரு 2 மணி நேர கதையை ஆக்கி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து அந்த படத்தை என்னோடய சொந்த படத்தை டிரெக்ட் பண்ணணுமன்றது தான் எனக்கு ஒரு பெரிய ஆசையாக இருந்து கொண்டிருக்கு. பாப்போம், கூடிய சீக்கிரத்தில் எல்லாம் கை கொடுவேன்னு நம்புகிறேன்.
எனவே ஒரு இயக்குனராக உங்களுடைய சாதனையை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. இயக்குனராக சாதனையை நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிற அதே நேரத்தில் உங்களுக்கான இலக்கு எதுவாக இருக்கும் ஒரு இயக்குனராக?
டிரெக்டராக ஐமண்டு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் நம்மளோட சினிமா பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்த விஷயத்தில் இந்தியா சினிமாவோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட சினிமாவோட குவாலிட்டின்றது குறையத்தான் இருக்கும். என்ன சொல்கிறீங்க? அதே மாதிரி நான் ஒரு டிரெக்டர் ஆனால் வந்து நான் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கக்குள்ள வந்து இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு நம்ம ஒரு படம் செய்யணும்ன்றக்குள்ள வந்து அதில் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். உதாரணத்துக்கு வந்து நம்ம படத்தில் வைக்கிற கலர் கூட அதை தூக்கி காட்டும் என்றதை நான் நம்புகிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ அவங்க வந்து லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு அவ்வளோ ஒரு கலரிஸ்ட்டுக்கு காசு கொடுத்து அந்த சீனை வந்து பிரம்மாண்டமாக காட்டி இது செஞ்சுருப்பாங்க. பட் நம்ம இதுன்றக்குள்ள வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து பேட்டிக்குலோவில் ஒரு கலரிஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்குற பேமெண்ட்டு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நிமிஷத்துக்கு 4000 ரூபா எடுக்கிறாங்கன்றக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியால படத்துக்கு யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம சில டைம் வந்து ப்ரொடியூசர்ஸ் நமக்கு அந்தளவுக்கு கிடைக்கல. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வார படங்கள் வந்து ஒரு 2 லட்சம் ரூபா 1 லட்சம் ரூபாய்க்குள்ளே செய்கிற மண்டங்கள் வந்து கலரிஸ்ட்டுக்கு அந்தளவு பேமெண்ட் கொடுக்கல. இதனால என்ன தீங்கு நடக்குதுன்னு சொல்லக்குள்ள வந்து பார்த்தோம்னா, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற இப்போ ஒரு சைக்கோ த்ரில்லராக இருக்கட்டும், ஒரு கிராம படமாக இருக்கட்டும், இல்லை அந்த கிராம படத்துக்கு ஒரு சட்ரேட்டான கலர் தான் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி ஒரு சைக்கோ த்ரில்லராக இருக்கட்டும், ஒரு ஹொரர் மூவியாக இருக்கட்டும், வந்து அதுக்கேற்ற கலர் கொடுத்தா தான் ஆடியன்ஸ் அதுக்குள்ளே வருவாங்க. எண்டக்குள்ளே வந்து நமக்கு அந்தளவு ஃபெசிலிட்டிஸ் இல்லை. எண்டக்குள்ளே வந்து இப்போ நான் ஒரு படம் செய்ய போனேன்னு சொன்னால் சில சில விஷயங்களை நம்ம பார்க்கணும்.
அதாவது ஓகே நம்ம எடுத்துட்டோம், ஓகே ஏதோ கலர் பண்ணிட்டு கொடுப்போம், ஓகே இந்த சீன் எடுத்துட்டோம், எடுத்துகிட்டு போவோம்னு இல்லாமல் இந்த சீன் எனக்கு இப்படி தான் வேணும், இந்த சீன் இப்படித்தான் வேணும், இந்த கலர் இப்படித்தான் இருக்கணும், இந்த சவுண்ட் டிசைன் இப்படித்தான் இருக்கணும்ன்ற விஷயங்களை பார்க்கணும்னு நம்புகிறேன். அதே மாதிரி நான் பார்த்த வரைக்கும் சினிமா ஃபீல்டில் வந்து நிறைய பேருக்கு ஆசை இருக்குது, பட் அதுக்குள்ளே எப்படி வாரண்டு தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து எனக்கு கீழே ஒரு 4 பேர் 5 பேர் வேலை செய்கிறாங்க. நான் ஒரு எடிட்டிங் இது வந்து செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே இருக்கிற 4 பேர், ஒரு 4 பொடியன்மா என்னோட ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க, தம்பிமார் மாதிரி. இப்போ அவங்க வந்து எல்லாருமே வந்து சினிமாக்குள்ளே எப்படி வாரன்னு தெரியாமல் ஒரு கண்டை கிடஞ்சு ஒருத்தர் 2 பேரால் ஏமாற்றப்பட்டு அப்படி வந்தாக்கள் தான் இருக்கிறாங்க. எனக்கு இருக்கிற ஆசை என்னென்னு சொன்னால், ஒரு டிரெக்டர் ஆகினா வந்து இதுக்காக எங்கிட்டு இருக்கிற சில ஆட்கள் இருப்பாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் என்னையும் சொல்ல போனால் ஓ லெவலை முடிச்சுட்டு ஸ்டுடியோ இதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து எப்படி போகிறேன்னு தெரியாமல் ஒவ்வொரு ஸ்டுடியோவாக கேட்டுட்டு போனேன். அப்போ அவனுக்கு கேட்டானுங்கள், என்னத்தில் எடிட் பண்ணுவீங்கன்னா நானும் சொன்னேன், பெரிய கீத்துக்கு வந்து நான் எடிட் அந்த டைம் நான் ஃபஸ்ட்டாக பழகின சாஃப்ட்வேர் வந்து ஃபில்மோரா மாதிரி ஃபஸ்ட்டாக கம்ப்யூட்டரில் பழகின சாஃப்ட்வேர் வந்து ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ். அப்படி சொல்லக்குள்ள வந்து அவனால் ஒரு மாதிரி பார்த்தானே என்ன, அதில் எடிட் பண்ணலாமா, அதிலெல்லாம் பண்ணல, அது சும்மா விஎஃப், எனக்கு அது வரைக்கும் தெரியாது விஎஃப்எக்ஸ் செய்கிற சாஃப்ட்வேர், அதில் நான் எடிட் பழகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கக்குள்ள வந்து சில இடங்களில் வந்து நிராகரிக்கப்பட்டு தான் கடைசியாக ஒரு அண்ணாட கண்டு கிடைச்சி தான் நான் ஸ்டூடியோ ஃபீல்டுக்குள்ளே போனேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து எப்படி சான்ஸ் கிடைக்கிறேன்னு தெரியாமல் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படியான ஆட்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தணும், நம்மளும் வளரணும், கூட இருக்கிற ஆட்களையும் வளர வச்சு செய்யணுன்றது தான் என்றது. அதே மாதிரி நம்மளோட ஊர் சினிமா வந்து உலகறிய செய்யணும். ஏண்டா நிறைய பேருக்கு இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்மளோட நாட்டில் இருக்கிற சில சில இடங்கள் பிரதேசத்தில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு ஏளனத்தன்மை இருக்குன்னு சொன்னால் மட்டக்களப்பு சினிமா இப்படி தான் இருக்கும், அவனுக்கு குப்பையாக செய்வானல் என்ற இது இல்லாமல் ஒரு படம் எடுத்தால் வா மட்டக்களப்பு சினிமா இந்த அளவுக்கு வளர்ந்துட்டா, இந்த அளவுக்கு இருக்கா, அப்படியான டேலண்டான பீப்புள்ஸும் இருக்கான்ற ஒரு இதை வந்து கொண்டு போகணுன்றது தான் என்னோடய ஆசையாக இருக்குது.